Suriya Maari சீரியலில் இப்போ ராட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம சூர்யா வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, எப்படி இருந்தாலும் இன்னும் கூடிய சீக்கிரம் வந்து அந்த அக்ரிமெண்ட்டில் வந்து கையெழுத்து வந்து போட்டுருவோம் அப்படின்னு சொல்லும்போது ஸ்ரீஜா வந்து பேசுகிறாங்க, அது முன்னாடியே போட்டிருக்க வேண்டியது, இந்த குழந்தையோட ராசி தான் சரியில்லை அப்படின்னு சொல்லி ஒன்று ரெண்டாக பேசும்போது ஜெகதீஷ் வந்து கடுப்பாயிட்டாங்க. குழந்தை பேரில் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கே, உனக்கு வெக்கமா இல்லை, நீயும் அம்மாவாயிட்ட. ஆமாம் ஆமாம், இவ அம்மா ஆயிட்டாதான் தெரிஞ்சிருக்குமே இதையெல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ஹாசினி என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி தாராலேருந்து எல்லாரும் கேட்டோன்னே, இல்லை இல்லை அந்த பொறுப்பு வந்தால் தான் இவளுக்கு தெரிஞ்சிருக்குமே, இவளுக்கு தான் ஒன்றும் தெரியாதுல்ல, ஹாசினி சும்மா விளையாட்டு கூட அது மாதிரிலாம் சொல்லாத அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அரவிந்த் வந்து கடுப்பாயிட்டாங்க. ஹாசினி நீ எதுக்கு ஸ்ரீஜா வந்து ஒம்பளுக்கிற, ஸ்ரீஜா வந்து மற்ற எல்லாரையும் வந்து ஒம்பளுக்கலாம், மாரியும் சூர்யாவும் சந்தோஷமாக இருந்தால் பிடிக்காது, அது மட்டும் செய்யலாம், இவளோட விஷயம்லாம் எங்களுக்கு அப்படின்னு சொல்லி இழுத்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. இந்த குழந்தை வேற யாரோடது அப்படின்னு சொல்லான் இருக்காங்க. அக்கா கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கீங்களா? மாரி இப்படிப்பட்ட தங்கச்சிக்கு நீ இப்படியெல்லாம் பார்த்துட்டு இருக்கல்ல, அந்த திமிரு தான், வேற எதுவும் இல்லைங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கப்ப மேனேஜர் வந்து வராங்க. மேனேஜர் என்ன ஆச்சு, ஃபைல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா, வெறும் கை வீசிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை எப்படி ரெடி பண்ண முடியும்? ஸ்ரீஜா வந்து பேசுகிறாங்க, இந்த குழந்தைனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப அச்சச்சோ திருப்பியும் ரெடி பண்ண முடியலையா அப்படின்னு சொல்லி ஜெகதீஷ்லேருந்து எல்லாரும் வந்து கேட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து சார் வேணாம் சார், அந்த குழந்தை நமக்கு நல்லது தான் பண்ணியிருக்கு, அது போலியான கம்பெனி, நம்மளோட ஆயிரம் கோடி ரூபா வந்து இழந்திருப்போம் சார், அது வந்து போலியான கம்பெனின்னு தெரியாமல் நம்ம சிக்னேச்சர் போட்டிருந்தோன்னா அந்த கம்பெனி கொடுக்க வேண்டிய நஷ்டஈடெல்லாம் நம்ம டைப் பண்ணனால நமக்கும் வந்திருக்கும் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போனா அது அதிர்ஷ்டக்கார குட்டின்னு சொல்லுங்கள், இதெல்லாம் தெரிஞ்சு தான் காஃபியை வேணும்னு எட்டி வந்து உதச்சிருக்கு அப்படின்னு சொன்னோன்னே ஸ்ரீஜா வந்து எதுவும் பேச முடியாமல் மௌனமாயிட்டாங்க. குழந்தை அம்சமான குட்டி, இப்படியெல்லாம் ஒரு விஷயம் நடந்திருக்கு பார்த்தீங்களா, அவன் தான் ராசியான பயலாச்சே அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. மாரியிலேருந்து வீட்டில் இருக்கிற எல்லாரும் சந்தோஷமா, ஸ்ரீஜா இப்போ உன் முகத்தை கொண்டு போய் எங்கம்மா வச்சுக்க போற, நீ ரொம்ப அழகாக இருக்க, நீ இவ்வளோ நேரம் பேசுனியே அதே மாதிரி இப்போ ஏதாவது பேசு, பேசி தான் பாரேன், எனக்கு கையும் வாயெல்லாம் நம நமன்னு இருக்குங்கிற மாதிரி ஆசினி வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. ஏதோ தெரியாமல் வந்து கொட்டி இருக்கும், அதுக்காக வந்து குழந்தை மேலே வந்து இப்படி எல்லாமே வந்து பாராட்டி பேசுவீங்க அப்படின்னு சொன்னோன்னே ஆசினி வந்து கடுப்பாயிட்டாங்க. அது எப்படி காஃபி வந்து குழந்தை தெரியாமல் இது மாதிரி பண்ணிடுச்சுன்னு நாங்கள் சொன்னப்ப நீ அதெல்லாம் இல்லை ராசி சரியில்லைன்னு சொல்லிட்டு இருந்த, ஆனால் இப்போ அந்த குழந்தை வேணும் தான் இது மாதிரி பண்ணி நம்மளை காப்பாற்றிருக்குன்னு சொன்னால் அது ஜஸ்ட் லைக் that பண்ணிச்சு, இதை போய் பெருசாக பேசுறீங்கன்னு சொல்கிறீங்க, ஆட்டத்துக்காரம் வேற மாதிரி பேசுறிய ஸ்ரீஜா, உன்னை பற்றி இருக்கிற விஷயத்தெல்லாம் சொல்லட்டா சொல்லட்டா அப்படிங்கிறாங்க. என்ன சொல்ல போகிறீங்க, இவ பொறுப்பாகவே பார்த்துக்க மாட்டேங்கிறா, எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி வேற ஏதோ சொல்லி ஆசினி வந்து சமாளிக்கிறாங்க.
அந்த குட்டி தேவதையை கூட்டிகிட்டு வாங்கன்னு சொன்னோன்னே அந்த நேரம்னு பார்த்து மாரி குழந்தை வந்து கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனால் தாராவால் நம்பவே முடியல. தேவி நீ இருக்கும்போதும் சரி, இப்போ குழந்தையா இருக்கும்போதும் சரி, இந்த குடும்பத்தை வந்து ரொம்ப காவந்து பண்ணிக்கிட்டு இருக்க, இது எனக்கு சுத்தமாக உனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி கோவத்தில் இருக்காங்க. குட்டி பாப்பா, குட்டி செல்லம், நீங்கள் எனக்கு பிஸ்னஸ் கற்று தரீங்களா அப்படின்னு சொல்லி நம்ம சூர்யா வந்து கொஞ்சம் கொலாவிட்டு இருக்காங்க. எதனால் அந்த கம்பெனி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது ஏகப்பட்ட பேட்டை இந்த மாதிரி டீல் போட்டுட்டு அவங்க பணத்தெல்லாம் இந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறமேட்டு தான் பணத்தை வந்து டீல் பண்ணவங்க இவங்க தான் டைஅப் பண்ணவங்க தான் கொடுக்கணும்னு சொல்லிடுவாங்க சார். இதுதான் அவங்களோட குலத்தொழிலாக அமைஞ்சிருக்கு. ஒன்று ஜெகதீஷ் வந்து கடுப்பாயிட்டாங்க. இதெல்லாம் பார்த்து செய்யறதுக்கு தான் உங்களுக்கு சேலரி, இதில் எப்படி இவ்வளோ கவனம் குறைச்சலாக இருக்கீங்க? அப்போனா நாட்டு நடப்பில் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு கூட நீங்கள் வாட்ச் பண்ண மாட்டீங்க சார். அது வேற கம்பெனி சார், இவங்க வச்சிருக்கிற இப்போ பேர் வேற. என்னங்க ரெப்புடேஷன்லாம் பார்த்தெல்லாம் வந்து டீல் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி ஜெகதீஷ் வந்து வெளுத்தெடுக்கிறாங்க அந்த இடத்துல. சாரி சார், இன்னொரு வாட்டி தப்பு நடக்காது, நீ என்னப்பா சொல்லிட்டு போயிடுவ, அதுக்கப்புறம் லாஸ் என்னமோ எங்களுக்கு தானே வரும். ஆமாம் விடுங்க மாமா, அதான் தேவி அம்மா காப்பாற்றிட்டாங்கல்ல. இவ்வளோ நேரம் தேவி குழந்தைன்னாங்க, இப்போ தேவி அம்மானே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேட்டு இந்த குழந்தைங்க இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அவ்வளோதான், நம்மளை பத்து பைசா கூட மதிக்க மாட்டாங்க. மாரிக்கு விஷயம் தெரியாதப்பயே வந்து தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. விஷயம்லாம் தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் அவ்வளோதான், என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது சங்கரமான்ட்ட ஏற்கனவே வந்து திட்டத்தை வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்காக வந்து ஒரு பொருளை தேடி வந்து ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்காங்க காட்டுக்குள்ளே. இங்கே நான் எங்கேருந்து போய் அந்த பொருளை வந்து தேடணும்? ஈஸியாக வந்து தாரா மாட்டுக்கும் ரூமில் உட்காந்துக்கிட்டு ஏசி ரூமில் ஐடியா மட்டும் கொடுத்துருவா. இங்கே ஃபீல்டில் இறங்கி வேலை பார்க்குறது நான் தானே, இறங்கி பார்த்து வேலை பார்த்தா தான் இதில் இருக்கிற கஷ்ட நஷ்டம் எல்லாம் தெரியுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம தாரா. ஏங்க குழந்தைக்கு நம்ம செய்ய வேண்டிய துலாபாரம் இது எல்லாத்தையும் வந்து செய்யணும்னு ஆசைப்பட்றாங்க, செஞ்சிடலாமா? தாராளமாக செய்யலாம். எடைக்கு எடைய வந்து என்ன வைக்கணும், தங்க வைக்கணுமா வெள்ளி வைக்கணுமா அப்படின்னு நம்ம சூர்யா வந்து கேட்குறாங்க. எது செஞ்சாலும் சிறப்பாக செய்யணும் ஹஸ்பண்டு சார், அவ்வளோதான் அப்படின்னு சொன்னோன்னே குருக்களை ஃபோன் வந்து அடிக்கிறாங்க அந்த இடத்துல. துலாபாரதம் வந்து செய்யணும், அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் வந்து செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அச்சச்சோ மாறி வந்து பரிகாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டா. அதுவும் இப்படியெல்லாம் இப்படியே போயிட்டே இருந்துச்சுன்னா கூடிய சீக்கிரம் எல்லாமே தெரியணுமே. சங்கரமானிகிட்ட ஒரு ஐடியா கொடுத்தா அதை நோக்கி சீக்கிரம் வரமாட்டேங்கிறான், என்ன ஆச்சுன்னு ஒன்றும் புரியலையேன்னு சொல்லி சங்கரபாணிக்கு வந்து கால் அடிக்கிறாங்க. என்ன சிஸ்டர் ஏன் இவ்வளோ பட்டமாக இருக்கீங்க, நீங்கள் தான் சந்தர்ப்பம் கொடுத்தீங்களே. டேய் நேரம் இல்லைடா, இப்போ என்ன தெரியுமா ஆச்சுன்னு வீட்டில் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. அச்சாச்சோ அந்த குழந்தைக்கு எல்லாம் தெரியுதா, அப்போனா நம்ம எல்லா பற்றி எதுவும் விஷயம்லாம் தெரிஞ்சிருக்குமோ, டேய் சீக்கிரம் நான் சொன்னதை மட்டும் செய்டா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சிஸ்டர், நான் உங்களுக்காக தானே ஃபீல்டில் இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்கேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, சட்டு புட்டுன்னு என்னென்ன கிடைக்கணுமோ அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துடுறேன், நம்ம தான் சிஸ்டர் வந்து இந்த விஷயத்தில் ஜெயிப்போம், நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க. இப்படியெல்லாம் சொன்னாதான் சிஸ்டர் வந்து திட்டாது, இல்லாட்டி பேசுறதெல்லாம் காது கொடுத்து கூட கேட்க முடியாதுன்னு சங்கரமணி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சேர்றா ஒழுங்கா போய் தேடுற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கடந்து போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம சங்கரபாணி தேடிக்கிட்டே இருக்காங்க. அப்படி என்ன பொருள் எடுக்க போகிறாங்கன்னு தெரில, சர்ப்ரைஸாக இருக்குது, என்ன எடுப்பாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.